Hello friends, welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், சேமியா கேசரி. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதும் 10-15 போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா திராட்சை சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஃப்ரை ஆயிடுச்சு, ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே நெய்யில் நம்ம சேமியாவை சேர்த்து வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாயசம் செய்வோம்ல, அந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் சேமியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். சேமியா வறுத்தது தான், நம்ம இன்னொரு தடவை நெய்யில் வறுத்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக மட்டும் வறுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போது இதே பேனில் 1 கப் சேமியாவுக்கு 1.75 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ 1 கப் சேமியாவுக்கு 1/4 கப் சீனி சரியாக இருக்கும். அதை மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இந்த சேமியா கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட்னஸ் நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா சேமியா நல்லா வெந்துருச்சு, தண்ணிலாம் வற்றிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க சீனியும் சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்ததும் நல்லா மெல்ட்டாக ஆரம்பிக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் போல் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் ஆரஞ்சு ரெட் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மொத்தத்துலேயே 3 ஸ்பூன் போல் தான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு யாராவது டக்குன்னு கெஸ்ட் வந்துட்டால் டக்குன்னு இதை செஞ்சு கொடுக்கலாம். 10 நிமிஷம் கூட ஆகாது. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான சேமியா கேசரி தயார். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.